இன்னைக்கு வந்தே மாதரம் தான் நாடு முழுக்க தூள் கிளப்பிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் வந்தே மாதரம் பற்றி பிரதமர் பேசினால் ஏன் இவ்வளவு ஆட்சேபனை வருகிறது? இப்ப மாத்திரமல்ல, நூறு வருஷமா அந்த ஆட்சேபனை இருக்கிறதே. அப்படி அந்த வந்தே மாதரம்ன்ற வார்த்தைக்கு என்னதான் அர்த்தம்? அதற்கு என்ன பவர், என்ன ஆற்றல்? வந்தே மாதரம்னா என்ன பொருள்னா தாயை வணங்குவோம்னு அர்த்தம். மாத்திரம்னா அம்மா. ஹிந்தியில சமஸ்கிருதத்துல மாத்ரு அப்படின்னு சொல்லுவோம். மாத்ரு தேவோ பவ பித்ரு தேவோ பவன்னு சொல்லுவோமே, அது மாதிரி மாத்திரம்ன்றது வங்க வங்க மொழி. மாத்திரம்னா அம்மா, வந்தேன்னா வணக்கம். தாயை வணங்குவோம் அப்படின்னு சொல்ற விஷயத்தை தான் இந்த நாட்டில் சில சமயவாதிகள் எதிர்க்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி எதிர்க்குது, கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்க்குது, திராவிட மாடல் எதிர்க்குது, நாடாளுமன்றத்தில் அவ்வளவு எதிர்ப்பு, பல வரலாறெல்லாம் கோட் பண்றாங்க. இதில் இந்த எதிர்ப்பெல்லாம் ஏன் அப்படின்னா தாயை வணங்குவோம்னு சொல்ற அந்த முழக்கத்துக்கு தான். இந்த மாதிரி ஒரு வேடிக்கை கூத்து நம்ம நாட்டை தவிர வேற எந்த நாட்டிலையும் நடக்காது. வந்தே மாதரம்னா தாயை வணங்குவோம்னு தான் பொருள். அதை பங்கிம் சந்திர சட்டர்ஜி நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னால எண்ணூத்தி எழுபத்தி அஞ்சுல ஆனந்த மடம் அப்படிங்கிற நாவல்ல ஒரு பாடலாக அதை சேர்த்தார். இந்த ஆனந்த மடம் நாவல் அது ஒரு புனைவு புனைவு கதை. காவி உடை தரித்த இளம் சன்னியாசிகளை பற்றிய கதை தான் ஆனந்த மடம். அந்த காவி உடை தரித்த சன்னியாசிகள் எப்படி தேச விடுதலைக்காக சிந்தித்தார்கள், செயல்பட்டார்கள் வங்கத்தில் என்பதுதான் புனைவு கதை. அந்த கதை அப்போதே மிக பரபரப்பாக பேசப்பட்ட கதை அந்த ஆனந்த மடம். அந்த ஆனந்த மடம் நாவல்ல ஒரு காட்சி வருகிறது. அந்த காட்சியில பராசக்தி முன்னால, உங்களுக்கு தெரியும் வங்காளம்னாலே பராசக்தி வழிபாடு தான், துர்க்கை வழிபாடு தான். அப்படி பராசக்தி முன்னால் அமர்ந்து கொண்டு ஒரு இளம் சன்னியாசி பாடுகிறான் இந்த பாட்டு, வந்தே மாதரம் சுஜலாம் சுபலாம்னு தேசத்தை இணைத்து தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இணைத்து பாடுகிற பாடல். இந்த தேசத்தை தெய்வமாக பார்க்கிற பாட்டு தான் வந்தே மாதரம் பாட்டு. இது பிரார்த்தனை பாடல் இல்லை. எனக்கு தெரிய இந்தியாவில் எந்த இந்து கோயிலையும் வந்தே மாதரம் பாடல் பாடப்பட்டது இல்லை, எந்த இந்து பஜனையிலையும் வந்தே மாதரம் இல்லை. இது தேசியவாதிகளுடைய முழக்கம், தேசியவாதிகளுடைய பஜனை, தேசியவாதிகளின் ஆன்மீகம் தான் வந்தே மாதரம். அதான் மகாத்மா காந்தி சொன்னாரு, ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான முழக்கம், ஒரு மந்திர சொல் ஒன்று உண்டென்றால் அது வந்தே மாதரம் தான் மகாத்மா காந்தி சொல்லிய விளக்கம் அது. அப்படி ஒரு தாத்பரியத்தை தான் இன்னைக்கு நம்ம நாட்டில் சர்ச்சைக்குரிய விஷயமாக மாற்றி இருக்கிறார்கள், தாயை வணங்குவோம்னு. அந்த புரியாததனுடைய விளைவு தான் இந்த வந்தே மாதரம் துண்டாடப்பட்ட கதை.
அதனால அதனுடைய விளைவு தான் அது. ஏன்னா அப்ஜெக்ஷன் சொன்னவங்க என்ன சொன்னாங்க, அது மதசார்பின்மைக்கு எதிரானது, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு, எங்கள் மத நம்பிக்கைக்கு எதிரானது. ஏன் அந்த முதல் வார்த்தையே எங்களுக்கு எதிர்பார்க்கு. தாயை சொல்லுங்க, தாயை வணங்குவோம். பாரதி சொல்றான்ல, வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதம் என்போம்னு. அந்த வண அந்த வணங்குதல் அப்படிங்கிற வார்த்தையை எங்களுக்கு எதிரானது. அவங்க நம்பிக்கை அவங்க சொல்றாங்க. இப்ப மாநகராட்சிகள் எல்லாம் வணக்கத்திற்குரிய மேயர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, மரபு. ஆனா ஒரு இஸ்லாமிய கவுன்சிலர் உள்ள இருந்தாருன்னா அவர் நாங்க அப்படி சொல்ல மாட்டோம்னு சொல்ற உரிமை அவருக்கு இருக்கு. ஏன்னா எங்களுக்கு வணக்கத்திற்குரியவர்ன்றது எங்கள் எங்களது கடவுளை மாத்திரம்தான் நாங்க சொல்லுவோம், இறை தூதரை மாத்திரம்தான் சொல்லுவோம், நாங்க இதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னா அதை நாம ஏற்றுக்கொள்கிறோம், தவறு இல்லை. அப்போ வணங்குவோம் என்பதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அது அவங்க மத நம்பிக்கை, நாம அதை பத்தி விமர்சனம் செய்யவில்லை, நாம ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் தேசம் என்று வரும்போது எந்த விடுதலை முழக்கம் இந்தியாவினுடைய ஒவ்வொரு நாடி நரம்பையும் முறுக்கேற்றியதோ, எந்த விடுதலை முழக்கம் ஆங்கிலேயனை வந்தே மாதரம் என்று சொல்லக்கூடாது என்று தடை விதிக்க வைத்ததோ, எந்த முழக்கம் நூற்றுக்கணக்கான விடுதலை வீரர்களை தூக்கில் மகிழ்ச்சியோடு தொங்க வைத்ததோ, துப்பாக்கிகளை நெஞ்சில தாங்க வைத்ததோ குண்டுகளை, எந்த வந்தே மாதரம் திருப்பூர் குமரனை அந்த கொடியை கீழே விழாமல் பிடிக்க வைத்ததோ, அந்த வந்தே மாதரத்துக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் இல்லப்பா, இது தேசத்தை பற்றிய பாடல் அப்படின்னு சொல்லி புரிய வச்சிருந்தா அவங்க புரிஞ்சிருப்பாங்க.